Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்கழி 1ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை. மார்கழி 1 அப்படின்னாலே நமக்கு கண்ணனினுடைய மாதம் தான். இந்த மார்கழி மாதம் ஆரம்பிச்சாலே என்னவோ மனசுல எல்லாமே வந்து ஒரு ஆன்மீகத்தில் ரொம்ப ஒரு ஆர்வமோ, ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் இந்த மார்கழி மாசத்துல காலையில நம்ம வந்து இறைவனை தரிசனம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்க வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த மார்கழி மாதம் முழுவதுமே எப்படி வந்து கச்சேரிகள், சீசன், சபாக்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்கோ ஒரு பாடல்னால நம்மளுடைய மனசும் இறைவனினுடைய அனுகிரகத்தில் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கும். ஸோ காலையில எல்லாருமே மார்கழி மாதம் அந்த குளிர்ல போய் கோவிலுக்கு போய் நின்று இறைவனை பார்க்கறதுங்கிறது இந்த மார்கழி மாசமாவது நம்ம கண்டிப்பா வச்சுக்கலாம். இன்னைக்கு ராசி பலனை பார்த்துட்டு அதோட கடக ராசிக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இந்த மாத பிறப்பு இப்போ சூரியன் வந்து மாறிட்டார் இன்னைக்கு. ஸோ சூரியன் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ பாக்கியத்திற்கு 9ஆம் இடத்திற்கு மாறக்கூடிய சூரியன் வந்து ரொம்பவுமே ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அந்த பௌர்ணமியினுடைய அந்த திதியினுடைய இது இருக்கும். இந்த மார்கழி மாதம் 1ஆம் தேதி தனுர் ராசியில சூரியனினுடைய பிரவேசம் ரொம்ப ஒரு அற்புதமான நாள் மேஷராசி அன்பர்களுக்குமே. எல்லா விதமான ஒரு நன்மைகளும் கிடைக்கக்கூடியது மேஷராசி நேயர்களுக்கு. ஸோ இன்னைக்கு சூடி கொடுத்த சுடர்கொடியை நம்ம நினைக்கலாம். திருப்பாவை திருவெம்பாவை முதல் பாசுரத்தை படித்து மேஷராசி நேயர்களுக்கு மன நிறைவோடு இந்த நாளை தொடங்கலாம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திரன் வந்து 2ஆம் இடத்துல, சூரியன் வந்து 8ஆம் இடத்துல. ஸோ 2 கிரகங்களுமே இன்னைக்கு வந்து மாறி இருக்கு. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த வீக் பிகினிங் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையை தரக்கூடியதாகவே இருக்கும். ரொம்ப ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. புதிய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி அடையும். ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான நாளாக அமையும். மிதுன ராசி நேயர்கள். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு நல்ல மன சஞ்சலம் இல்லாத மாதமாக இருக்கும். மார்கழி மாதம் ஃபுல்லாவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இன்னைக்கு 1ஆம் தேதி கண்டிப்பாக ஒரு ராமர் கோவிலுக்கு போயிட்டு இன்னைக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். ராமபிரானின் தரிசனம் இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைத்து கொடுக்கும். சந்திரன் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து வெற்றி அடையும். சூரியனும் மாறி இருக்கிறாரு. ஸோ சூப்பராக இந்த மார்கழி 1ஆம் தேதி அன்னைக்கு ஒரு நல்ல பௌர்ணமி திதி, சந்திரன் சூரியன் நேர் பார்வையில் ஒரு நாள். இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் மாதிரியே தான் ஒரு பௌர்ணமி திதி கூடியிருக்கு. பட் நமக்கு போகி அன்னைக்கு தான் இந்த தடவை ஆருத்ரா தரிசனம் வருது. ஸோ இன்னைக்கு மிதுன ராசி நேயர்கள் ராமபிரானை எப்படி போய் வணங்குறீங்களோ கண்டிப்பா சிவனையும் போய் பாருங்க. ஏன்னா திருவாதிரையில தான் சந்திரன் இன்னைக்கு சஞ்சாரம் பண்றார். மிதுன ராசி நேயர்களுக்கு அற்புதமான ஒன்று. கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்குமே இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாள் தான். மன நிறைவான நாளாக இருக்கும். சுப செலவுகள் உண்டு. ஸோ மார்கழி மாதம் 1ஆம் தேதி இன்னைக்கு வந்து ஒரு திருப்பாவை திருவெம்பாவை பாசுரத்தை படித்து ஒரு சிவன் கோவிலும் பெருமாள் கோயிலும் போயிட்டு அர்ச்சனை பண்ணும் பொழுது கடகராசி நேயர்களுக்கும் இந்த அஷ்டம சனி தோஷம், அதுவும் இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரியான ஒரு ஆன்மீகத்தில் ஒரு ஆர்வம், ஒரு ஸ்பிரிட் ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ கடகராசி நேயர்கள் நீங்க போங்க, நல்ல ஒரு அற்புதமான நாளா உங்களுக்கு அமையும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக இருக்கும். புதிய மனிதர்களின் சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு நன்மையை தரும். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். ரொம்ப ஒரு மன நிறைவான நாளாகவும் அமைகிறது. எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக வரக்கூடிய டேயாக இருக்கும். அண்ட் இன்னைக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள், உறவினர்கள் அவங்களோட வெளியில போய் ஒரு லஞ்சோ ஒரு டின்னரோ இப்படியெல்லாம் போகும்பொழுதும் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து மனசுக்கு ஆறுதலாகவே அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்தில் சென்ற சூரிய பகவான் இன்னைக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன், 4ஆம் இடத்தில் சூரிய பகவான். ஸோ ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் ஆஃபீஸ் கலீக்ஸ் இவங்களோட எல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வர வாய்ப்புகள் இருக்கு. பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. தன லாபங்கள் உண்டு. பங்கு சந்தை முதலீடுகள் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதனால இன்னைக்கு வியாபார விருத்தி ஆக ஒரு நாள், அதையும் நீங்கள் முயற்சி செய்யலாம். இன்னைக்கு மார்கழி 1ஆம் தேதி ஆண்டாளுக்கு போயிட்டு மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணுங்க. சூடி கொடுத்த சுடர்கொடியின் அருளை இன்று பெறலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு நண்பர்கள் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு சிக்கல் இல்லை கடன் பிரச்சனை எங்கேயாவது மாட்டிக்கிட்டோம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு டே நண்பர்கள் எல்லாமே. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு ஆறுதலான நாளாகவும் அமைகிறது. மார்கழி 1ஆம் தேதி இன்னைக்கு கண்டிப்பா ஒரு வெண்பொங்கல் செஞ்சு ஒரு 10 பேருக்கு அதை வந்து தானமா கொடுங்க. சூப்பரான ஒரு டேயாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், ராசிநாதன் செவ்வாய் நமக்கு நீச்சனாக இருந்து ராசியில புத பகவான், அடுத்தது சூரியன் வந்து நமக்கு 2ல இருக்கிறாரு. ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உங்க குழந்தைகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வரலாம். மனசுல வந்து சில சஞ்சலங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. பெரிதளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இன்னைக்கு இருக்காது. இருந்த போதிலும் விருச்சிக ராசி நேயர்கள் இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருந்தால் இந்த நாள் நல்ல நாள்.
தனுசு ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்னைக்கு வந்து நீங்க விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து மகாலட்சுமியையுமே வணங்கலாம். மார்கழி 1ஆம் தேதியான இன்று சந்திரன் வந்து சப்தமத்துல இருக்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. ராசியில சூரியன் இருக்கிறாரு. தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண யோகங்களுக்காக இன்னைக்கு சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாளுக்கு மாலை சாற்றி வாரணமாயிரம் படிக்க சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே இந்த மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளா இருக்கும். சந்திர பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் தன லாபத்தை கொடுப்பார். ஸோ புதிதாக வருமானம் தேடுவது இல்லை புதுசா நமக்கு வந்து பணம் வருவதற்கான வழி வந்து பிறக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய இந்த மார்கழி 1ஆம் தேதி பெருமாளுக்கு மாலை சாற்றி பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆண்டாளை வணங்கலாம். கும்பராசி நேயர்கள் வந்து இன்னைக்கு சிவன் கோவிலுக்கு சென்று திருவெம்பாவை படித்து சிவனுக்கு வந்து வில்வர்ச்சனை செய்யறது ரொம்ப விசேஷம். ராசியில சனி பகவான் 7ஆம் இடத்தில் வந்து 7 குடைய சூரியன் உங்களுக்கு லாபத்துல இருக்காரு. 6ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். ஸோ உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் மற்றும் ராகு கேதுவினுடைய தோஷங்கள் நிவர்த்திக்கு இன்னைக்கு வந்து நீங்க சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைய இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த ஏழரை சனி பாதிப்புனால சின்ன சின்ன உடல் உபாதைகள், மன குறைகள் இதெல்லாம் இருக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. மீனராசி நேயர்கள், உங்களுடைய உடன் பிறந்தவர்களால் சின்ன மன குழப்பங்கள் இல்லை மன போராட்டங்கள் இது இருக்கும். 4ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால குடும்பத்தில் உறவினர்களாலும் நண்பர்களாலும் மற்றும் சகோதர சகோதரிகளாலும் பிரச்சனைகள் வரலாம். இன்றைய நாள்ல ரொம்ப விவாதம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. வாக்கு காரகனாகவும் குடும்ப காரகனாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதனால இன்னைக்கு வந்து வெண்பொங்கல் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணி 10 பேருக்கு தானமாக கொடுக்கறது, இல்லை கோவிலுக்கு வந்து அரிசி பருப்பு இதெல்லாம் நம்ம தானமாக கொடுக்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மீனராசி நேயர்களுக்கு மனதில் சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம். இருந்தாலும் இது வந்து ஒரு கோவிலுக்கு போய் ஒரு சாமி கும்பிடும் பொழுது மனசுல உற்சாகமும் தெம்பும் வரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கடக ராசி நேயர்களுக்கு எந்த ராசி செட் ஆகும், எந்த ராசிக்காரர்களோட அவங்க கவனமாக இருக்கணுங்கிறத பார்க்கலாம்.
கடகராசிக்காரர்களுக்கு நட்பாகவும் உறவுகளில் ஒத்துப்போகும் ராசிக்காரர்கள் யார்?
இந்த கடக ராசியை எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு அந்த டாமினன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும்.
ஃபிலாசபி பேசுவாங்க, ஆனால் லைஃப்பில் அவங்க அதை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அண்ட் கொஞ்சம் மனசில் அழுத்தம், ஒரு பிடிவாதம் இதெல்லாமே இருக்கும். இவங்க வந்து யாரோட ஒத்து போகிறதுமே கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அவங்க கொஞ்சம் டாமினேட்டிங் கேரக்டராகவும் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய குடும்பக்காரக்கன் வந்து சூரியன், ராசிநாதன் சந்திரன். இவங்களுக்கு வந்து ஒரு மகர ராசிக்காரர்களோட கொஞ்சம் ஒத்து போகுமா 7ஆம் இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல. மற்றதுக்கெல்லாம் பார்க்கும்பொழுது இது ஓகே. ரிஷபத்தோட கொஞ்சம் வந்து ஒத்து போவாங்க. இவங்க சொல்கிறத அவங்க கேட்பாங்க, அவங்க சொல்கிறத இவங்க கேட்பாங்க. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு வந்து ரிஷப ராசிக்காரர்களோட கொஞ்சம் ஒத்து போயிடும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு சிம்மராசிக்காரர்களோட ஒத்தும் போகாது, மிதுன ராசிக்காரர்களோடையும் ஒத்தே போகாது. ஸோ இவங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் கலீக்ஸு இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகர ராசிக்காரர்களாக இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு ஒத்து போயிடும். ரிஷப ராசிக்காரர்களாக இருந்தாலும் நல்லாவே வந்து ஒத்து போகும். எல்லா ராசிக்காரர்களும் கடகராசிக்காரர்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாகத்தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒன்று சொன்னோன்னா இவங்க ஒத்துக்க போகிறதில்ல, இல்லை ஏதாவது விதண்டாவாதம் பண்ணுவாங்க, இல்லை இவங்க சுயநலமாக இருப்பாங்க. அதனால் நான் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்டுட்டு போயிடலாமே அப்படின்னு ஒரு மற்ற ராசிக்காரர்கள் இந்த கடகராசிக்காரர்களோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து போயிடுவாங்க. அதனால் கடகராசிக்காரர்கள் எப்போவுமே கொடுத்து வைத்தவர்கள். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.